Hello friends, welcome to Political Pattarai. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் கிட்ட நெருங்கிடுச்சு. எல்லா கட்சிகளுமே கூட்டணி அமைக்கிறதுல மும்முரமாக செயல்படுறாங்க. யார் யார் கூட கூட்டணி வைப்பான்னு கிட்டத்தட்ட தெரிஞ்சிட்டாலும் எவ்வளோ எவ்வளோ சீட்டுன்றதுலாம் இப்போ பிரச்சனையாக போயிட்டுருக்கு. அதுலேயும் முக்கியமாக திமுக கூட்டணியில் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு கொஞ்சமாகவும் தனக்கு அதிகமாகவும் எடுத்துக்க போகிறதா ஒரு பேச்சு இருக்குது. அதை பற்றி என்னென்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனில் திமுக கூட்டணியில் இருந்த கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், ரெண்டு கம்யூனிஸ்ட், இந்திய ஜனநாயக கட்சி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, அப்புறம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். இந்த எலெக்ஷன்லையும் இதே கட்சிகள் தான் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கு, ஒரு கட்சியை தவிர. அதுதான் இந்திய ஜனநாயக கட்சி. அவங்க பாஜக கூட்டணிக்கு போயிட்டாங்க. இந்த கட்சிகள்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எத்தனை தொகுதியில் நின்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா திமுக இருபது தொகுதிகளை நின்னாங்க. காங்கிரஸ் புதுச்சேரியோட சேர்த்து ஒன்பது தொகுதிகளையும், விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு தொகுதியிலையும், ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தொகுதிகளையும், மதிமுக, கொங்குநாடு மக்கள் கட்சி, முஸ்லீம் லீக், ஐஜேகே போன்ற கட்சிகள்லாம் ஆளுக்கு ஒரு ஒரு தொகுதியிலையும் நின்னாங்க. இதுல மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் ஒரு தொகுதி, கொங்குநாடு மக்கள் கட்சி, ஐஜேகே போன்ற கட்சிகள்லாம் உதயசூரியன் சின்னத்தில் நின்னதுனால டோட்டலாக திமுகவுக்கு இருபத்தி நாலு எம்பி வர மாதிரி கணக்கு வரும். அதனால இந்த தடவை இருபத்தஞ்சு தொகுதி கம்மியாக நிற்கக்கூடாதுன்னு திமுகல முடிவு எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு முடிவு எடுத்திருக்காங்க. காங்கிரஸுக்கு ஆறு தொகுதிக்குலேருந்து ஒரு தொகுதி கூட எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க திமுக.
யோ, எண்பது ரூபா வச்சு கடத்திருக்கீங்க, கொஞ்சம் பார்த்து போட்டு விடுங்கய்யா.
காரணம், போன எலெக்ஷன்ல இருந்த செல்வாக்கோட இந்த தடவை காங்கிரஸ் செல்வாக்கு குறைஞ்சிச்சு. அதே மாதிரி காங்கிரஸ் எம்பிக்களோட செயல்பாடு சுத்தமாக சரியில்லை, மறுபடியும் நின்னா வெற்றி பெற மாட்டாங்கன்றதுனால ஆறு தொகுதியாக அவங்களுக்கு அதிகம் நினைக்கிறாங்க. இந்த காங்கிரஸ் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலனாலும் இதுதான் அவங்களோட இறுதி முடிவு.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
அந்த பக்கம் விடுதலை சிறுத்தைகள் மூன்று தொகுதிகள் கேட்கறாங்க. அதுல ஒரு தொகுதி பொது தொகுதி வேணும்னு கேட்டிருக்காங்க. மூன்று தொகுதிகள் திமுக கொடுத்தாலுமே உதயசூரியன்ல நிக்க சொல்லி தான் சொல்லுவாங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகள் இந்த முறை கண்டிப்பா தனிச்சின்னத்துல தான் நிக்க போறோம்னு சொல்லியிருக்கிறதுனால அவங்களுக்கு ரெண்டு தொகுதிகள் தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஆளுக்கு மூணு மூணு தொகுதி கேட்டாலுமே திமுக ஆளுக்கு ஒரு ஒரு தொகுதி கொடுக்கலான்ற ஐடியால தான் இருக்கு. அது கடைசியில ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தொகுதியில வந்து முடிஞ்சிடும். அதே அதே மாதிரி மதிமுகவும் தனி சின்னம், ரெண்டு லோக்சபா சீட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்டிருந்தாலும் அவங்களுக்கு ஒரு லோக்சபா சீட்டும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் தரத்தான் முடிவாயிருக்கு. அதுவும் உதயசூரியன்ல நின்னா மட்டும்தான்.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
மீதி இருக்க மூன்று தொகுதியில ஒரு தொகுதி கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கும், இன்னொரு தொகுதி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கும், கடைசி ஒரு தொகுதி அதாவது ஐஜேகே போட்டிட்ட அந்த ஒரு தொகுதி மக்கள் நீதி மய்யம் கூட்டணிக்கு வந்தா, அதுவும் கமல்ஹாசன் போட்டிட்டா மட்டும் அவங்களுக்கு ஒதுக்கலான்ற ஐடியா வச்சிருக்காங்க. ஆனா ஒரு தொகுதி மட்டும் வாங்கிடுறதுக்கு கமல்ஹாசன் அவர்கள் விரும்பலன்னு மூன்று தொகுதி வரையும் அவர் கேட்கிறாருன்னு ஒரு பேச்சு இருக்கு.
இவர்தான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
அவர் எத்தனை தொகுதி கேட்டாலும் ஒரு தொகுதி தான் திமுக தரப்புல கொடுக்க போறாங்க. அதுவும் அவர் போட்டிட்டா மட்டும்தான் அந்த ஒரு தொகுதி. ஒருவேளை அவர் கூட்டணிக்கு வரலன்னு சொன்னா அந்த ஒரு தொகுதி ரொம்ப நாளா திமுக கூட்டணியில இருக்க வேலுமுருகனோட தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு தரப்படும்.
I very happy.
So இந்த கணக்கெல்லாம் இப்போதைய நிலவரம் தான். இது எப்போ வேணாலும் மாறலாம். முக்கியமாக காங்கிரஸ் கட்சிக்கு ரெண்டு தொகுதிகள் கூட தரப்படலாம், இல்லை இருக்கிற தொகுதி இன்னும் கொஞ்சம் குறைக்கவும் வாய்ப்பு இருக்கு.
அதே சமயம் மதிமுகவுக்கும் ஒரு தொகுதி எக்ஸ்ட்ரா தர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சரி, இந்த கூட்டணியில தான் இத்தனை கட்சிகள் இருக்கு, அதனால யாருக்கு எவ்வளவு சீட்டு கொடுக்கறதுன்ற பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பக்கம் அதிமுக கூட்டணியில கட்சிகளே இல்லை, யார் கூட கூட்டணி வைக்க போறாங்களே தெரியல. ஸோ அவங்க எத்தனை தொகுதி யார் யார் கொடுக்குறாங்க, எந்தெந்த கட்சிகள் கூட்டணிக்கு வரும்ன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.